வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு தை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த தை மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷபமனையில் வீட்டிருக்க, செவ்வாய் பகவான் கடகம் அதாவது செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதம் அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் தை மாதம் எட்டாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு செல்கிறார். சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகமனையில் ஆட்சி பலத்துடன் வீட்டிருக்க, கேது பகவான் கன்னிமனையிலும் ராகு பகவான் மீனமனையிலும் வீட்டிருக்க, புதன் பகவான் தனுசு மனையில இந்த மாதம் அதாவது தை மாதம் பதினோராம் தேதி அன்று இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல சூரிய பகவான் இந்த தை மாதம் முழுவதும் மகர மனையில அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் கும்பமனையில் வீட்டிருக்க எதுவரைக்கு இருக்கார்னா தை மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் இந்த தை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பலன், அதாவது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, நல்ல உழைப்பாளி, ஏமாற மாட்டீங்க, கொஞ்சம் சுயநலத்தன்மையோடு இருக்கக்கூடியவர்கள், குடும்பத்தை விட வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? தொழில் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலின் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலின் மூலமாக நல்ல தன வருவாய். யாரோட சேர்ந்திருக்கார் சுக்கிரன்? உங்க ராசி அதிபதியோடு சேர்ந்திருக்கார். அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளோட இந்த தொழில் அபிவிருத்திங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு அர்த்தம். அப்போ தொழில் நன்றாகவே இருக்க போகிறது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த தை பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம், அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அந்த பத்தாம் அதிபதி உச்ச பலத்தோட வலிமையா போய் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். தொழில் ஸ்தானாதிபதி உச்ச பலம். அப்போ உச்சம் என்ன? தொழில் நன்றாக இருக்க போகிறதுன்னு சொல்ற. அப்போ தொழிலுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய அமைப்பு. தொழிலுக்காக அதிக கான்சன்ட்ரேஷன் எடுப்பீங்க. தொழிலுக்காக புதிய புதிய யுக்திகளை கைய கையாளுவீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது தை மாதம் பதினோராம் தேதி அன்று புதன் பகவான் உங்க ராசியில வந்து அமருகிறார். புதனுங்கிறது யாரு? புத்திசாலித்தனமிக்க ஒரு கிரகம் அல்லவா? திக்பலத்தோட ராசி லக்னத்துல வந்து அமருகிறார். அப்போ நல்ல அறிவாற்றல், நல்ல புத்திசாலித்தனம், எதை எங்கே பேசணுங்கிற தன்மை, அறிவு, அதாவது உங்களை ஏமாற்ற முடியாதுன்னு நான் சொல்ல வரேன். அப்போ தொழிலில் கராராக இருக்க போகிறீர்கள், நல்ல உழைப்பை போட போகிறீர்கள். உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் என்பது உண்டு. அதாவது உங்களுடைய சொந்த முயற்சியால, யாரோட பெருசா இது இல்லாம தன்னுடைய அறிவு, தன்னை புத்தியை வச்சு நீங்கள் எடுக்கக்கூடிய திட்டங்கள் இந்த மாதம் பலிதமாகும் அப்படின்னு அர்த்தம். ஆனா அதே சமயத்தில் சூரியன் வந்து உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார். அப்ப சூரியன் உங்களுக்கு எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி தான். வலிவேதனை கொடுக்கக்கூடிய சூரியன் ராசியில வந்து உட்கார்ந்திருக்காரே, அப்ப கெடுதல்களை செய்து விடுமா அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்ப எட்டுங்கிறது என்ன? எதிர்மறை எண்ணங்கள். சில விஷயங்களில் நெகட்டிவ் எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு ஓடும். அதை பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணிக்கன்னு சொல்றேன். சூரியன் எட்டில் இருந்தாலும் குருவினுடைய பார்வையால சுபத்துவமாக தான் உட்கார்ந்திருக்கார். அப்ப அரசு காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருந்தது அல்லவா, அரசுக்கு எதிரான சில விஷயங்கள் நடந்து கொண்டிருந்ததெல்லாம் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டம் உண்டு. அப்ப அரசு தடை விலகக்கூடிய தன்மை. சூரியன் ராசியில் இருக்கும்போது என்ன? சூரியனுங்கிறது ஒளி கிரகம் அல்லவா, தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? அப்ப தன்னம்பிக்கை பிறக்கும், ஒளி பிறக்கும். நீங்க வெளியில காண்பிக்கப்படுவீர்கள், இன்னார் இவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உண்டுன்னு சொல்றேன். ஏன்னா குரு பார்வை இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு எங்க பார்க்குதோ அந்த இடத்தை வளர்ப்பார். அப்ப என்ன? சுய கௌரவம் மேலோங்கும், உங்களுடைய தனித்துவம் மேலோங்கும். ஏன்னா லக்னத்தை பார்க்குற லக்னங்கிறது நீங்க, உங்களுடைய தனித்துவம் மேலோங்கும், உங்களுடைய சுய கௌரவம் மேலோங்கும், உங்களுடைய புகழ் மேலோங்கக்கூடிய தன்மை. சூரியனுங்கிறதுனால நீங்க வெளிச்சம் போட்டு வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய தன்மை. சூரியன் எப்படி வந்து உலகத்தையெல்லாம் சுற்றி வருகிறதோ, பகல் நேரத்தில் ஒளியை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, அந்த மாதிரி ஒளி உங்களுக்கு கொடுக்க போகிறது. நீங்கள் டிராவல் பண்ண போறீங்க, வெளித்தொடர்புகளை கொடுக்க போகிறது, வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காமிக்க போகிறீர்கள். ஏன்னா சூரியன் அங்கே உட்கார்ந்துருக்கார், அதனால தான் சொல்றேன். சூரியன் கெட்டு போகலை. ஏன் கெட்டு போகல? குருவின் பார்வையால் சுபத்துவமாகத்தான் உட்கார்ந்திருக்கார். அப்போ நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அவன் கெட்டவன் நல்லவனாகும் போது கெட்டவன் இல்லை அல்லவா? கெட்டவன் கெடுதல் கொடுத்து கொண்டிருந்தவன் இப்ப நல்லவனாக மாறிட்டான். அப்போ உங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்க போகுது? எதுவுமே இல்லைன்னு தான் அர்த்தம். சரி, தன விஷயங்கள் எப்படி இருக்கும்? பொருளாதார விஷயங்கள் எப்படி இருக்கும்? நல்லபடியாக அது இருக்கும். ரெண்டாம் இடத்து அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கார். தனஸ்தானாதிபதி வலுவுடையா இருக்கார். ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலம் பெற்று சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். சுக்கிரன் கையிருப்பு பணக்காரகன். சுக்கிரனுங்கிறது யாரு? உங்க ஜாதகப்படி ஐந்துக்கும் பத்துக்குரியவன். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான் சொல்லணும். அந்த சுக்கிரன் உங்க தனாதிபதியோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். நன்மை கொடுக்கும் அல்லவா? குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் சரியாக போகிறது, அன்னோனியம் கிடைக்க போகிறது, குடும்ப நபர்களோட இணைந்து சுபக்காரியத்தை செய்யக்கூடிய தன்மை, வாக்கு படிதம் நன்றாக இருக்க போகிறது. அப்போ உங்களுக்கு கேட்காமலேயே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். ஏன்னா சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அஞ்சுக்குரியவன் பத்துக்குரியவன் யோகத்தை தரது, தொழில் நன்றாக இருக்க போகிறது. எப்ப நன்றாக இருக்கு? பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் தொழில் விஷயத்திலும் உங்க பூர்வ புண்ணியஸ்தான விஷயத்திலும் குழந்தை விஷயத்திலும் வேலை விஷயத்திலும் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் நல்லபடியாக நடக்கும். நீங்க முயற்சியே எடுக்கலைன்னா கூட அது பாடி அது நடக்கும்னு தான் அர்த்தம். கேட்காமலேயே தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். யோகத்தை நீங்க எதுவுமே கேட்கலன்னா கூட அவர் வாரி கொடுப்பார். அப்பேற்பட்ட சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கக்கூடிய தன்மை. அது ராகுவோடு சேர்ந்திருக்கார், பிரம்மாண்டத்தோடு கேட்கிறார். ராகு மூன்றில் இருக்கிற நல்லது. ராகுங்கிறது வெளிநாட்டுக்காரர். வெளிநாட்டின் மூலமாக தனவரவு, பொருளாதார விஷயங்கள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏன்னா பத்துக்குரியவன் ராகுவோடு சேரும் போது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுத்தே ஆகணும் அல்லவா? இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவீங்களா? ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அல்லவா? வெளிநாட்டு தொடர்புகள் வரும். வெளிநாட்டு மதத்தினர் மூலமாக, வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக, அதாவது தொடர்புகள் பலப்படப்படுகிறதுன்னு அர்த்தம். கம்யூனிகேஷன் நன்றாக இருக்க போகிறதுன்னு அர்த்தம். தொடர்புகள் மூலமாக நன்மை தரக்கூடிய, கம்யூனிகேஷன் மூலமாக நன்மை தரக்கூடிய, வியாபார யுக்தி கிடைக்கக்கூடிய, சின்ன வியாபாரம் பெரிய வியாபாரம் எந்த வியாபாரம் அவங்களுக்கு கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி அங்கே நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
அந்த சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று வேற இருக்கார். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்போ சுக்கிரனும் வலுவடை போகிறார், குருவும் வலுவடை போகிறார். அப்போ சுப போகங்களை அள்ளி தரக்கூடிய ஒருவர் மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவும் சுக்கிரனும் நல்லா இருக்கணும். ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் நல்லா இருந்துட்டாரே, சுகத்துக்கு சுக போகத்துக்கு எந்த குறையும் வரப்போவதில்லை. லக்ஸரியான வாழ்க்கை, நல்ல வீடு, நல்ல மனை, நல்ல குழந்தைகள், நல்ல மனைவி, நல்ல வீடு, நல்ல வாகனங்கள், தான் நினைக்கிற மாதிரி இஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த தன்மை இந்த மாதம் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் பெற்று சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கிறான். அப்போ குழந்தைகளால் நன்மை தரக்கூடிய தன்மை. அப்போ கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இது நடக்கல, அது நடக்கல, அதில் பிரச்சனை, இதில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலை பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையோடு இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டம். நம்ம முன்னோர்கள் சொன்னார், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த வழி இப்போ ஒரு நல்ல வழி உங்களுக்கு பிறக்க போகிறது அப்படின்னு சொல்லுவார். கல்யாணமே ஆகலை, திருமணமே ஆகலை அப்படின்னு இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண தடை விலக காத்து கொண்டிருக்கிறது. திருமணமே வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு திடீர் திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது, டிவோர்ஸ் ஆகிவிட்டது, வாழ்க்கையே போச்சோ அப்படின்னா இரண்டாம் திருமணம் அமைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். இது வரைக்கும் திருமணமே வேண்டாம், இரண்டாம் திருமணம் வேண்டாம் அப்படின்றவங்க கூட ஒரு எண்ண ஓட்டம் கொடுக்கும். இன்னொரு வாழ்க்கை அமைத்து கொண்டால் என்ன, அப்போ அந்த அமைப்பும் கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்றார். குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். தகப்பன் சார்ந்த, ஏன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தகப்பன் அப்படின்னாலே ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு தொந்தரவு பிரச்சனைங்கிறது இருக்கும். சில கருத்து வேறுபாடுகள் கூட ஏதாவது ஒரு இதில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்கள் சூரியன் கெட்டிருந்தா பிரச்சனையோ பிரச்சனை தான். பூர்வீகத்தில் பிரச்சனை, தகப்பனோட பிரச்சனை, தகப்பன் இருந்தும் இல்லாத மாதிரி. ஸோ இந்த மாதிரியான தன்மை இருந்தவர்கள் எல்லாம் இந்த மாதம் நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மையை இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தெளிவுபடுத்துகிறது. தகப்பன் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவார். குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால தெய்வ சக்தியால் அனுகூலம், குலதெய்வத்தால் அனுகூலம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் நல்லது நடக்கக்கூடிய ஐந்துக்குரியவன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது.
அப்போ குலதெய்வத்தினுடைய அருள் கிட்ட போகிறது, நல்ல செய்திகள் உங்களுக்கு காதில் வரப்போகிறது. இந்த மகர ராசி அன்பர்கள் எதிர்பாராத சில நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய, மனதுக்கு பிடிக்கக்கூடிய சில விஷயங்களில் ஈடுபடுத்தக்கூடிய, நினைத்த காரியங்களில் ஜெயமாகக்கூடிய, தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் இந்த தை மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் தை மாதம் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி நான்காம் தேதி சூரிய பகவானுடைய ஜெயந்தி. சூரியன் உங்களுக்கு எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி அல்லவா? யாருக்கெல்லாம் சூரிய திசை சூரிய புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தகப்பன் சொத்து பாக பிரச்சனை, இந்த மாதிரி அரசாங்கத்தின் மூலமாக பிரச்சனைகள், அரசாங்க என்ன சொல்றது, அரசாங்கத்தின் மூலமாக பிரச்சனைகள், அரசாங்க வேலைக்கு போக முடியல, எனக்கு பதவி உயர்வு கிடைக்கல, ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள் ஒரு முறை கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு அன்று சென்று வருமேயானால் நல்லது நடக்கும். இல்லை போக முடியலன்னா உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமானை அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு ஒரு நல்ல வழிபாடு எடுத்துக்கொண்டேனீர்கள்னால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் துல்லிய பலன் வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளாக இருந்தாலும் சரி, அல்லது total prediction, total life prediction தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.